ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலில் திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உள்பட 46 பேர் களத்தில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு கிழக்கு எம்எல்ஏவாக இருந்த EVKS Elangovan காலமானதை அடுத்து அந்த தொகுதிக்கு அடுத்த மாதம் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் ஜனவரி 10ஆம் தேதி தொடங்கி 17ஆம் தேதியுடன் முடிவடைந்தது. வேட்புமனு பரிசீலனையின் முடிவில் திமுக, நாம் தமிழர் கட்சி உட்பட 55 மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு 3 மனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. இந்நிலையில் மனுக்களை வாபஸ் பெறுவதற்கு கடைசி நாளான நேற்று 8 வேட்பாளர்கள் மனுக்களை வாபஸ் பெற்ற நிலையில் இறுதியாக 47 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளதாக தேர்தல் நடத்தும் அலுவலர் மணீஷ் தெரிவித்தார்.
முடிவுதான். தற்போது திமுகவிற்கு பொதுமக்களின் ஆதரவு பலமாக இருக்கிறது. இன்னொன்று என்னவென்று கேட்டீர்கள் என்றால், திமுக எப்பொழுதுமே பெரியாரை ஆதரிப்பவர்கள் திரு சீமானின் கருத்துக்கு எதிராகத்தான் இருப்பார்கள். என்னுடைய கருத்தும் திமுக.
இதில் சுயேட்சையாக போட்டியிட்ட அதிமுக பிரமுகர் செந்தில் முருகன் தனது வேட்புமனுவை வாபஸ் பெற்றுள்ளார். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் சீதாலட்சுமிக்கு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் சுயேட்சைகளுக்கு சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளது.
முதல் காரணம் வந்து முதல் காலத்தில் வந்து நம்ம கரும்பு விவசாயி சின்னம் தான் கேட்டிருந்தோம். அது இன்னொரு மாநிலத்துக்கு ஒதுக்கப்பட்டதுனால கரும்பு விவசாயி சின்னம் இந்த தேர்தலில் யாருக்கும் ஒதுக்கப்படலை, எங்களுக்கும் இல்லை. அதனால் அடுத்த வாய்ப்பாக வந்து என்ன வேணும்னு கேட்டிருக்கும் போது ஏற்கனவே நாங்கள் ஒளி வாங்கி கேட்டிருந்தோம். ஆகவே வந்து ஒளி வாங்கி சின்னம் இப்போ எங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமாக தேர்தல் ஆணையத்தில் ஒதுக்கியிருக்காங்க.
இந்நிலையில் கர்நாடக மாநிலத்தை சேர்ந்த பத்மாவதி என்ற பெண் தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்த வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அறிந்த சுயேட்சை வேட்பாளர் அக்னி ஆழ்வார் தேர்தல் அலுவலரிடம் கேள்வி எழுப்பினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர், அவசரகதியில் இடைத்தேர்தல் நடைபெறுவதால் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தார்.
கர்நாடகாவிலேருந்து ஒரு லேடி பத்மாவதினு சொல்லி என்ன அவங்க இங்கே வந்து போட்டியிட்டு அவங்க மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவங்களுக்கு சிம்பிள் வரைக்கும் போச்சு. ஆனால் அசம்பிளிக்கு வந்து இப்போ இங்கே வந்து நின்று அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இது வரைக்கும் வரலாறுல வேறு எந்த ஸ்டேட்லையும் இல்லை.
இந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அந்த பெண்ணின் வேட்புமனு இந்திய தேர்தல் ஆணையத்தின் மூலம் பரிசீலனை செய்யப்பட்டு நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல் நடத்தும் அலுவலர் மணீஷ் தெரிவித்தார். இதன் மூலம் தற்போது திமுக, நாம் தமிழர் கட்சி வேட்பாளர்கள் உள்பட 46 பேர் களத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முக்கிய எதிர்க்கட்சியான அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளும் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் இடைத்தேர்தலை புறக்கணித்துள்ள நிலையில் திமுக, நாம் தமிழர் கட்சி இடையே நேரடி போட்டி நிலவுகிறது.